ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். rahu kethu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குதுங்க. விழிப்புணர்வு அவேர்னஸ் வந்து இது சொல்கிறோம் இந்த வீடியோ. இதில் கடகம் ராசிக்கு எப்படி இருக்கும், ஏமாற வாய்ப்புகள் உண்டு. ஏன் சார் இவ்வளோ இப்போ தான் சார் நீங்கள் வந்து சூப்பராக சொன்னீங்க, இப்போ எப்படி ஏமாற வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, எல்லா கிரகமுமே எல்லா வேலைகளையும் பண்ணுங்க, அதனுடைய கடமைகளை கிரகங்கள் நிச்சயமாக செய்யும். அப்போ இதில் ராகு கேது எட்டில் ராகுங்க, ரெண்டில் கேதுங்க. இப்போ இது ரிவேர்ஸ், இப்படி தான் அது வந்து பலன் செய்யும். இப்போ நம்ம ராசிக்கு ரெண்டு எட்டில் இருக்கக்குள்ள நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபந்துக்கள் தோஷம்னு சொல்லுவோம். அஷ்டபந்துக்கள் தோஷம்னா ஏமாற்றம், நண்பர்களால் ஏமாற்றம், இப்போ பொதுமக்களால் ஏமாற்றம், ஸோ உறவினர்களால் ஏமாற்றம். ஸோ நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணை கவணும் அப்படின்றத நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இவ்வளோ நாளாக வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டால் ரெண்டு லட்ச ரூபா வருது பணம், நீ இதில் போடு, அந்த கம்பெனியில் போடு, இந்த கம்பெனியில் போடு, சீட்டு புடி, அதை பண்ணு இதை பண்ணு சொல்கிறாங்க இல்லையா? அதிலலாம் நீங்கள் பணம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் ஏமாற்ற வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப அதிகமாக ஈடுகொள்ளக்கூடாது. எப்படி பண்ணணும்னா ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் இப்படி தான் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை பண்ணுங்கள். கடன் வாங்கி கடன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வட்டி குட்டி போட்டு பெரிய பிரச்சனையில் உங்களுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடும். அதே டைமில் கூட இருக்கிறவங்க தான் துரோகம் பண்ணுவாங்க, உங்களை ஏமாற்றுவாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளாக வச்சுக்கலாம், பணமாக வச்சுக்கலாம், இல்லை நகையாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு நீங்கள் பிரச்சனைகளை கொடுக்கும். ராகு கேதுகள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா விஷம். அப்போ அஷ்டபந்துக்கள் தோஷம்னா விஷத்தை கக்கிறவங்க கூட இருப்பாங்க. அப்போ பாம்புகள் விஷத்தை கக்குமா? அதே மாதிரி மனுஷங்களுடைய பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, அது விஷத்தை கக்கும். அப்போ என்னன்னா நீங்கள் எப்படா ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டுவீங்க, உங்களை ஏதாச்சும் பண்ணி ஒரு ஏமாற்றத்தை உருவாக்கி பிரச்சனைகளை மாட்டி விடுறதுக்கு இவங்க ரெடியாக இருப்பாங்க. அப்போ ஏமாற வாய்ப்புகள் அதிகம். இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன அமௌண்ட் இருக்குங்க. அந்த அமௌண்ட்டை வச்சு உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இல்லைன்னா உங்களுடைய யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்க, வெல்விஷர் சொல்கிறாங்கன்னா அந்த பணத்தை என்கிட்ட கொடு, அதில் போட்டால் உனக்கு நூறு மடங்கு லாபம் வரும்னு சொல்லுவாங்க. தயவு செய்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு லாக் ஆவீங்க, மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பீங்க. ஏமாற்றம் மட்டும் இல்லைங்க, அவமானத்தை சந்திப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு ஒரு பேச்சுக்கு தலைகுனிவு நிச்சயம் ஏற்படும். இப்போ வேலை விஷயங்கள்லையும் பாருங்க, நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா பாஞ்சாயிரம் ரூபா சம்பாதிப்பீங்க, ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறியே, இதை விட உனக்கு அதிகமாக நான் சம்பளம் வாங்கி தரேன், இல்லை நீ ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுமாப்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ உங்களை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ இருக்கிற வேலையை நம்ம தக்க வச்சுக்கணும். நீங்கள் அவரை நம்பி போக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மண் குதிரையை நம்பி நீங்கள் ஆற்றுல இறங்கின கதை தான். அப்போ என்ன ஆகும், இந்த இடத்துல வந்து காலை வாரி விடும், கீழே விளைவிக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த ஆன்லைனு நீங்கள் ட்ரேடிங்கு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆன்லைன் வர்த்தகம். இப்போ வந்து ஃப்ளிப்கார்டு, அமேசானு, இன்ஸ்டாகிராமு எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, யூடியூப், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே ராகு கேதுகள் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு பொருளை ஆரம்பி அதை வந்து நீங்கள் வாங்குறீங்க, ஏதாச்சும் ஒரு நெட்ஒர்க்கில் வாங்குறீங்கன்னா அதில் ஒரு ஏமாற்றம் வரும். இப்போ நூறுரூபா ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளோட ஒர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பீங்க, எக்ஸ்ட்ரா நூறுரூவா நீங்கள் ஏமாறுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறோம், அந்த மாதிரி ஆயிரம் கணக்கில், ரெண்டாயிரம் கணக்கில், பத்தாயிரம் கணக்கில் ஏமாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் நீங்கள் பண்ணுறீங்களா, ஆன்லைன் ட்ரேடிங், அந்த ட்ரேடிங்கில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஆன்லைன் வர்த்தகம். ஸோ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு டெய்லி ட்ரேடிங், இன்டர்கேட் ட்ரேடிங் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணாதீங்க, அதில் சிக்கல்களை சந்திப்பீங்க. ஏற்கனவே கடகராசிக்காரங்க என்ன பிரச்சனையை சந்திச்சாங்க அஷ்டம சனியில், அதே அஷ்டமத்தில் தானே இப்போ ராகு வராரு. அப்போ அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளை வந்து அலர்ட் பண்ண வைப்பார். ஆனாலும் இங்கே நம்ம என்ன சொல்லுங்கன்னா, குரு பயிற்சியில் குரு பார்வை ராகு இருக்காரு, உங்களை சேவ் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கோம். இவர் சேவ் பண்ணி விட்டுறாரு. ஆனால் இந்த கேது இருக்காரு இல்லையா, அவரு தான் நம்மளை கவிப்பார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அதுக்கு தான் விழிப்புணர்வுன்னு ஒரு வீடியோ நம்ம போடுறோம். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏமாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வருமுன் காப்பதே ஜோதிடங்க. அதில் நீங்கள் பார்த்துக்கணும். இதில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்க, பூசம், புனர்பூசம், ஆயில்யம். அப்போ இவங்களுக்கு என்ன தசை, ஒன்று கேதுவோட தசையா, இல்லை ராகுவோட தசையா, இல்லை அதனுடைய புத்திகளா, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த எழுபது சதவீதம் தசாநாதன், புத்திநாதன், கோச்சார கிரகங்கள் ரெண்டு சேர்ந்துனா நூறு சதவீதம். உங்களுடைய திசைகளை பார்த்து கம்பேர் பண்ணிக்கோங்க. அதுவும் இதுவும் சேரக்குள்ளதான் உங்களுக்கு பலன்கள் வந்து கண்டிப்பாக வரக்கூடும். என்னன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான பர்சனாக இருப்பாங்க. அது இவங்க இயற்கையாகவே பாருங்க, புனர்பூசம், பூசம், ஆயில் ரொம்ப சாஃப்ட் கார்டனாக இருப்பாங்க. தாய் உள்ளம் கொண்டவங்க கடகராசி நம்ம சொல்லிட்டோம். ரொம்ப சென்ஸ் அதிகமாக இருக்கணும், உணர்ச்சி வசப்படுவாங்க. அப்போ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திப்பாங்க, ஏமாற்ற வைப்பாங்க. உங்களுக்கு பின்னாடி உங்க கூட இருக்கிறவங்களே பாருங்க, பின்னாடி போய் பேசி அவனை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு, அவளை பார்த்தியா அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை கண்டிப்பாக அவமானப்படுத்தி ஏமாற பண்ண வைப்பாங்க. முக்கியமாக கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் உருவாகக்கூடும். அந்த கடன் பிரச்சனை அடைக்கிறதுக்கு தான் குருவின் பார்வை கை கொடுக்கும் சொல்லியிருந்தோம். அப்போ என்ன பண்ணணும்னா வர பணத்தை வச்சு நம்ம அழகாக அப்படியே வந்து ஓட்டிக்கணும் வண்டியை. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற ஏமாற்றம் இல்லாமல் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி இருக்கக்கூடிய அம்மன் தெய்வங்கள் எல்லாத்தையுமே வணங்கிட்டு வாங்க. சித்தர்களை வணங்குங்க. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பாம்பாட்டி சித்தர் அவரை வந்து வணங்கிட்டு வாங்க. முக்கியமாக வந்து நாக கன்னிகளை வந்து வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். ஸோ நிச்சயம் நன்றாக நீங்கள் இருப்பீர்கள். எதிலுமே கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம், வாழ்க.